Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான கேரட் சாதம் தான் செய்ய போகிறோம். இது வந்து நல்லா நம்ம குழந்தைங்களுக்கு இது போல் கேரட் சாதம் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சோம்னா நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். கேரட்டை நம்ம பொரியல் பண்ணி செஞ்சால் குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கடாய் ஒன்று வச்சுட்டு இதில் வந்து நம்ம தேவையான அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம் நம்ம இதில். இதிலே வந்து ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து வேர்க்கடலை போட்டுக்கலாம் நம்ம. இது நல்லா கொஞ்சம் வறுபடணும். இப்போ இதிலே வந்து ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பு வேர்க்கடலை இதெல்லாம் நல்லா கொஞ்சம் லைட்டாக அப்படியே செவந்து வரணும். இப்போ இதெல்லாம் நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இதிலே வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இதில் ஒரு அஞ்சு ஆறு பல்லு பூண்டு போட்டிருக்கேன் நான். ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டிருக்கலாம். வெங்காயம் வந்து அதிகமாக போடக்கூடாது. நான் சின்னதாக ஒரு வெங்காயம் தான் போட்டிருக்கேன் இதில். இதை நல்லா வதக்கிடலாம். இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக நான் பெருங்காய பொடி போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் மூணு கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கிளறி தீ வந்து நம்ம கம்மியாக வச்சு இதை நல்லா வதக்கிடணும். இந்த கேரட் நல்லா வதங்கி வேகணும் இது. இப்போ வந்து இதுலேயே வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி. சாம்பார் பொடி இல்லைன்னா நீங்கள் குழம்பு தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க, அதிகமாக போட வேணாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க காரம்.
இப்போ இந்த கேரட்லாம் நல்லா வதங்கி கொஞ்சம் நல்லா அப்படியே வேகணும். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வேகணும். இது இது அப்படியே லைட்டாக கொஞ்சம் மூடி போட்டு வேக வைக்கலாம். தண்ணிலாம் விடக்கூடாது இதில். இப்போ இந்த கேரட்டுக்கு நம்ம இந்த கேரட் சாதத்துக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுடலாம் இதில். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதை ஒரு நிமிஷம் நல்லா மூடி போட்டுட்டு கொஞ்சம் இந்த கேரட்டு வேகட்டும் அப்படியே. இப்போ இது கொஞ்சம் மூடி போட்டு நம்ம இந்த கேரட்டை வேக வச்சிடலாம். இப்போ இந்த கேரட் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வதக்கியாச்சு பாருங்க. இதிலே வந்து நம்ம நான் வந்து ஒரு ஒரு கப்பு பெரிய கப்பில் ஒரு கப்பு சாதம் எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் போட்டுடுறேன். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுடலாம். இப்போ இந்த சாதத்தை நல்லா இது போல் கிளறிக்கணும். இதிலே வந்து நல்லா கொத்தமல்லி கொஞ்சம் நல்லா அதிகமாக போட்டுக்கலாம். நம்ம கொத்தமல்லி அதிகமாக போட்டுக்கணும், நல்லா வாசனையாக இருக்கும். இதையும் நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த சாதத்தை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த கேரட்லாம் போட்டு நல்லா கிளறியாச்சு பாருங்க. நல்லா இந்த கொத்தமல்லி கேரட் வாசனையோட நல்லா ஒரு கமகமன்ட்டு வாசனையாக இருக்குது. இதில் வந்து நம்ம இதில் வந்து நம்ம கொஞ்சம் எலுமிச்சை சாறு விட்டுக்கலாம். இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக அந்த புளிப்பு தன்மை இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ இதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இதிலே வந்து கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதை இப்போ நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான்.
இப்போ நான் வந்து இந்த லெமன் விட்டு நெய் விட்டு நல்லா கிளறிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப லெமன் சாறு விட்ட உடனே நம்ம உடனே நல்லா ரொம்ப நேரத்துக்கு இதை க அடுப்பில் வச்சிருக்கக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். பாருங்கள், இப்போ இந்த கேரட் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுக்கறதுக்கு நல்லா ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும் இது. குழந்தைங்களும் அப்படியே கேரட்டாக பொரியல் பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது போல் கேரட் சாதமாக செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.